Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/9/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. கண்டிப்பாக மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். வாரத்தினுடைய முதல் நாளுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா வாரத்தினுடைய முதல் நாள் மட்டும் கிடையாது, இது மாதத்தினுடைய முதல் நாளும் கூட. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. இந்த 9வது மாதம் பூரா உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடகிழக்கு. ராசியான நிறம் வந்து ஊதா. சரிங்களா? வேறுபாடுகள் விலகும் நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்குது. அதே மாதிரி வேறுபாடுகள் விலகும் நாளாகவும் இருக்குது. மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி பாராட்டுகள் பட்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உறவினர்கள் வருகைகளில் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி புதிய இடமாற்றங்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை வெற்றி உயர்வுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு 8 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வடகிழக்கு. ராசியா நிறம் ஊதா நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் வந்து அடர் மஞ்சள். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும், திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வேலை, அதாவது வியாபாரம், வேலை தொடர்பான மூலங்கள் மாற்றங்கள் உருவாக இருக்கும், போட்டிகள் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதமான நடந்தாலும் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட இடத்துல கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களை வழியில் வந்து உங்களுக்கு புரிதல் ஏற்படுறதுக்கும் அதிகமாக இருக்குது. சுபகாரியங்கள் தொடர்பான பயணங்கள் ஈடேறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பணிகள் திறமைகள் வெளிப்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பகையாக இருந்தால் கூட அது விலகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை மேற்கு. மேற்கு திசை தான் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான திசையாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இளம் சிவப்புங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம். வேறுபாடுகள் விலகும் நாளாகும், ஆர்வம் ஏற்படும் நாளாகும், பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். குடும்பத்தினருடைய எண்ணங்கள் புரிந்து கொண்டு அதற்கான மகிழ்ச்சிகரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களுடைய உறவுங்கிறது நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அதாவது ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு யாராவது முக்கியமாக புரிஞ்சுக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் மாற்றங்கள் இருப்பதற்கும், உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறதுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தென்மேற்கு உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நிறம்ங்கிறது இளம் சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நம்பர் 8 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு தான் உங்களுக்கு அனுகூலமான திசை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். ஆர்வம் உண்டான நாளாகவும் அமைதியான ஒரு நாளாகவும் மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு. எதிர்பார்த்த சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாகும். அதே மாதிரி அமைதியான நேர்மறையான சிந்தனைகள் உண்டான நாளாகும். அலுவலகத்தில் உள்ள பணிகள் வந்து அமைதியாக உண்டாக இருக்கும். அரசு சார்ந்த காரியங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப தான் நல்லது. அதே மாதிரி புதிய மனைகள் வாங்குவதற்கு தொடர்பான எண்ணங்கள் மேம்படுறதுக்கும் கால்நடை வியாபாரத்தில் மேம்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்றைக்கி ராசியான நிறம் வந்து 2 + 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை என்ன? தெற்கு திசை. பழுப்பு நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். வேறுபாடுகள் விலகும் நாளாகும். அதே மாதிரி திறமைகள் வெளிப்படும் நாளாகும். அதே மாதிரி மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகிறதுக்கும் எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் வழியில் சூழ்நிலைகள் அறிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள், நண்பர்கள் வழியிலும் சிறந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிற இழுபறிகள் வந்து மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வரவுகள் நிறைய கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். திறமைகள் வெளிப்படுத்துற ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு 8 + 3, 8 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து ஆரஞ்சு நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நிறமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. ஆரோக்கிய மேம்பாடும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தில் மேம்பாடு அதிகரிக்கும். அதே மாதிரி மனக்கசப்புகள் இருந்தாலும் அது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே ஒரு விட்டு கொடுத்து போகிறது நம்ம நல்லது. அதே மாதிரி உறுதியான வாக்குறுதிகளை வந்து காப்பாற்றுவதற்காக நீங்கள் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் மூலமாக நன்மைகள் தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருட்கள் வாங்கி மகிழறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடல் ரீதியான ஆரோக்கிய மேம்பாடு, வியாபாரத்தில் தனிப்பட்ட வரவுகள் சூழல்களும் உங்களுக்கு நண்பர்களுடைய இருந்த மனக்கசப்புகளும் குறையிறதுக்கான வாய்ப்புகள், தெளிவு பிறக்கிறதுக்கான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. அதே மாதிரி உங்களுக்கு 3 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு சிவப்பு நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன? மேற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு பழுப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான திசை வந்து இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். அதாவது வடமேற்கு, மேற்கு. மேற்கும் நல்லாயிருக்கும், வடமேற்கும் நல்லாயிருக்கும். எதிர்பார்த்தா உங்களுக்கு சங்கடங்கள்லாம் மறையறக்கான வாய்ப்பு இருக்குது. புரிதல் உண்டான நாளாகும். மதிப்பு உயரும் நாளாக இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மறையறக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து எப்படின்னா எதிர்பார்த்த வரவுகள் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கலைத்துறையில் இருந்த மறைமுக விஷயங்கள், அதாவது உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் தெரிவிக்கிற ஆளுகளும் வந்து நெருக்கங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சிறப்பான புரிதல்கள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கல்கள் இருந்தாலும் அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எதிர்ப்புகள் கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 6 + 4 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னா வடமேற்கு தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வடமேற்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்து வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? தெளிவு ஏற்படும் நாளாகவும், புரிதல் ஏற்படும் நாளாகவும், கட்டுப்பாடுகள் விலகும் நாளாகும். புதுமையான பயணங்கள் மூலமாக மனதில் இருந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரவு நேரங்களில் பயணத்தை கவனத்தோடு செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. கவனமாக வாகனம் இயக்கிறதுக்கு வாகனம் இயக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதியான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி இரவு நேரங்களில் நீங்கள் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை, பச்சை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 8 + 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து பச்சை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? தெளிவு பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் அதிக ஈடுபாடுகள் கொள்ள நாளாகும். மதிப்பு மிக்க நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி புது புது பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் அறிந்து செயல்படுறதுக்கு நாளாக இருக்கும். அயல் நாட்டு தொடர்பான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகம் எதிர்பார்ப்புள்ள சில பொருட்கள் செலவுகள் மூலியமாக சேமிப்பு குறையிறக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில செலவுகளினாலும் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவருடைய கருத்து வேறுபாடுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அன்பும் நிறையான வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். அதே மாதிரி 4 + 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசைங்கிறது உங்களுக்கு சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மகரம். மரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் நீலம். சரிங்களா? இளம் நீலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும். கல்வியில் சார்ந்த தொடர்பான தெளிவான முடிவுகள் பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலுவலகம், அலுவலக பணிகள் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு தாமதமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிவட்டார தொடர்புகளும் விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகளும் மறதிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாட்டோட செய்யுங்க. சின்ன சின்ன ட்ராபேக் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு இளம் நீலம்.
அதே மாதிரி வந்து 6 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? குழப்பங்கள் விலகும் நாளாகும். வியாபாரங்கள் உங்களுக்கு வியாபாரங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது வரைக்கும் தாமதங்கள் தடங்கள் இருந்தாலும் அது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து இருந்த குழப்பங்கள் விலகிறக்கும், தடைகள் விலகிறக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில காரியங்களில் முடிவுகள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மனதில் உள்ள சஞ்சலங்கள் குறைந்து செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில வியாபாரங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வந்து புதிய மாற்றங்கள், புதிய உத்திகளை பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பால் வந்து நீங்கள் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக உங்களுக்கு உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி வெளியூர் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பும் சாதகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எதிலும் பொறுமை அவசியமாக தேவைப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு கொஞ்சம் நீங்கள் பண்ணிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியில் போய் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டுங்கிறது ஏதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸைட்டாக போகக்கூடாது, அது கீழே தள்ளி விட்டுரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயத்த நீங்கள் ரொம்ப ஆதங்கப்பட்டு நீங்கள் வெளியில் யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. சனி வக்ரமாக இருக்கார். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஹைப் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கீழே விழுந்துருவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி வெயிட் ஆகாதீங்க. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். புதுமையான ஒரு நாளாகும். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மனதில் இருந்த நினைத்த காரியங்கள் ஈடேறும் நாளாகும். அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான நாளாகும். தொழில் சார்ந்த தொழில் நிமித்தமான அலைச்சல்கள் மேம்பாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் புதுவிதமான சூழல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமூகம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுறதுக்கு நல்லாயிருக்கும். உடல் பயிற்சி, உடல் சார்ந்த விஷயங்களில் விவேகத்தோடு செயல்படுறதுக்கு, ஆரோக்கியம் சார்ந்த பணிகளில் கொஞ்சம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிறு சிறு பயணங்கள் மூலியமாக மகிழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 5 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அனுகூலமான திசைங்கிறது உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மை நாளாக கண்டிப்பாக இருக்கும்.